நான் அடிக்கடி மயிலை வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். ஆனால் இதை வீடியோவாக போடணும்னு ஆசை வந்துருச்சு. என்னென்னா, இந்த மயில் பார்த்திங்கன்னா டெய்லி ஜன்னலை வந்து வந்து பார்த்து கொத்துது. இந்த ஜன்னல் பார்த்திங்கன்னா வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தன்னுடைய முகம் தெரியும், அந்த மாதிரி ஜன்னல். இப்படி ஜன்னலை கொத்திக்கிட்டே இருந்ததுனால போன வாரம்லாம் நான் என்ன பண்ணேன்னா, ஓடுன்னு விரட்டி விட்டேன், போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா அப்படி வந்து கொத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்கள் வீட்டு பக்கம் நிறைய மயில் இருக்கும். இன்னொரு ஆண் மயில் வந்து சேவு போட்டால் நல்லா சாப்பிடும். ஆனால் இந்த மயில் மரத்தில் போய் நிற்கும். ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் முன்னாடி வராது, வறண்டால வராது. ஆனால் இப்போ ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியம், இந்த மயில் மட்டும் இப்படி ஜன்னலை வந்து கொத்திக்கிட்டு காம்பவுண்டு சுவரை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுல முருகன் மீது ரொம்ப பக்தி. உட்காந்தாலும் சரி, நின்னாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் சரி, முருகா முருகான்னு சொல்லுவேன். அடுத்து இடையில ரொம்ப நாள் முருகன் அப்படிங்கிற அந்த பக்திங்கிறது இல்லை. இப்போ கொஞ்ச நாளாகவே முருகன் மீது தான் அப்படி ஒரு நம்பிக்கை. நான் நிறையா கந்தகுரு, கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் ஷார்ட்ஸாக போடுறேன். எனக்கு இந்த மயிலை இன்னைக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆசை. மயிலை வச்சும் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இந்த மயில் ஜன்னலை கொத்திக்கிட்டே இருந்துச்சா, சரின்னு இங்கே வா சேவை சாப்பிடு அப்படின்னு சொல்லி சேவை வச்சேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்துச்சு, சேவை சாப்பிட்டுச்சு. இந்த மயில் ஒரு நாளும் எங்கள் கேட்டு முன்னாடி வந்து நின்னதே கிடையாது. காம்பவுண்டு சுவரில் தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். இங்கே சேவை வச்சோடனே இன்றைக்கி தான் சாப்பிடுது.